கோவை இந்து மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளரான கோவை செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த சூர்யா என்பவரை மெட்ராஸ் மாநகர காவல் சட்டம் ஐம்பத்தி ஒன்று ஏ பிரிவின்படி கோவை மாநகர எல்லையை விட்டு வெளியேற காவல்துறையினர் உத்தரவிட்ட நிலையில் அந்த உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி செல்வபுரம் பகுதியில் தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் ஓம்கார் பாலாஜி உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். பக்ரீத் பண்டிகையை ஒட்டி பொது இடத்தில் மாடுகளை கட்டி வைத்து பலியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் ஆணையர் உள்ளிட்டோரிடம் மனுக்கள் அளித்து வந்த கோவை செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த இந்து மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் சூர்யா என்னும் சூரிய பிரசாத்தை மெட்ராஸ் மாநகர காவல் சட்டம் ஐம்பத்தி ஒன்று ஏ பிரிவின்படி கோவை மாநகர எல்லையை விட்டு ஆறு மாதத்திற்கு வெளியேற வேண்டும் என மாநகர காவல் ஆணையர் சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவிற்கு எதிராக கட்சியின் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் நேற்று முன்தினம் கோவை மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்திருந்த நிலையில் அந்த உத்தரவை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சியின் இளைஞரணி மாநில தலைவர் ஓம்கார் பாலாஜி தலைமையில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் நேற்று மாலை கோவை செல்வபுரம் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தனர். இதையடுத்து அங்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு ஆர்ப்பாட்டத்திற்கு தடை விதித்தனர். இதனிடையே ஓம்கார் பாலாஜி தலைமையிலான இந்து மக்கள் கட்சியினர் காவல்துறையினரின் தடையை மீறி செல்வபுரம் சிவாலயா சந்திப்பு பகுதியில் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் ஒரு தரப்பினருக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் இந்துக்கள் மீது அடக்குமுறையை ஏவி விடுவதாகவும் கூறி அவர்கள் முழக்கங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதை அடுத்து தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஓம்கார் பாலாஜி உள்ளிட்ட முப்பது பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.